Hi friends, welcome to TNPSC MathWizard. ஒரு அசல் ஆண்டுக்கு 5% தனி வட்டி வீதத்தில் 7 ஆண்டுகளில் ரூபாய் 6,750ஆக உயர்ந்தது எனில் அசலை காண்கன்னு கேட்டிருக்காங்க. நமக்கு simple interest formula தெரியும், S equal to PNR by 100. இதில் அமௌண்ட்டு கொடுத்துருக்காங்க 6,750ன்னு, அசல் தான் கேட்டிருக்காங்க. இப்போ வந்து நம்ம சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கு வந்து நம்ம எப்படி எழுதுறோம்னா, அந்த அமௌண்ட்டு மைனஸ் principal எழுதுவோமா? அப்போ வந்து 6,750 மைனஸ் பி, இங்கே பியோட வேல்யூ கண்டுபிடிக்கணும். பி இன்ட்டு என் வந்து 7 கொடுத்துருக்காங்க, ரேட் வந்து 5 கொடுத்துருக்காங்க. அப்போ 7 இன்ட்டு 5 பை 100 வரும். இந்த 100 வந்து இந்த பக்கம் மல்டிப்ளை பண்ணிக்கிறோம். மல்டிப்ளை பண்ணால் எல்லாத்தையும் 100 மல்டிப்ளை பண்ணிக்கிறோம். இது 100 பின்னு கிடைக்கும். இது வந்து 35 பின்னு இந்த பக்கம் இருக்கும். இதை வந்து எல்லாத்தையும் ஒரே சைடில் கொண்டு வந்தால் 135 பின்னு இருக்கும். இதை வந்து இந்த வேல்யூவோட டிவைட் பண்ணால் பியோட வேல்யூ வந்து 5000 கிடைக்கிது. இதோட ஆன்சர் வந்து 5000. நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். டேஷ் விகிதங்கள் சமமானவை. 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. 3:2 மற்றும் 30:20, 4:3 மற்றும் 20:30, 4:6 மற்றும் 80:40, 6:4 மற்றும் 40:80ன்னு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் ஆப்ஷனை வந்து நம்ம சால்வ் பண்ணி பார்க்கலாம். 3/2 வந்து இதே இதுலேயும் 3/2 தான் கிடைக்கணும். 30/20 வந்து 0 0 கேன்சல் பண்ணால் 3/2 கிடைச்சிது. ஃபஸ்ட் ஆப்ஷன்லேயே கிடச்சிதுன்னா ஏ நம்ம போட்டுடுறோம். அடுத்தது வேணால் நீங்கள் சால்வ் பண்ணி பாருங்கள். இது வந்து 4/3, இது வந்து 20/3. இது வந்து 0 மட்டும் கேன்சல் பண்ணால் 2/3 தான் வருது. அது சமமானது கிடையாது. இதே அதே மாதிரி பாருங்கள். 0 0 கேன்சல் பண்ணால் 8/4ன்னு வரும். 8/4ஐயும் சிம்பிளிஃபை பண்ணால் 2/1ன்னு வரும். இது வந்து சமமானது கிடையாது. அடுத்தது வந்து 4/8ன்னு வரும். அது வந்து 1/2ன்னு கிடைக்கும். இதுவும் சமமானது கிடையாது. ஆப்ஷன் ஏ தான் அதோட கரெக்ட் ஆன்சர். இந்த கொஷின் முடிஞ்ச உடனே குரூப் 2 கொஷின் போட ஆரம்பிக்கிறேன். நேற்று ஒரு குரூப் 2 கொஷின் போட்டிருப்பேன். சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel.